நமஸ்காரம். ஒரு அற்புதமான சிவன் கோயில் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருநல்லூரில் உள்ள பஞ்சவர்ணேஸ்வரர் கோயிலில் நடக்கிற அதிசயத்தை நேரில் பார்த்து ஆச்சரியப்பட்ட திருமதி சாரதா சுப்பிரமணியன் அவர்கள் அந்த அனுபவத்தை இந்த வீடியோவில் நம்மளோட ஷேர் பண்ண போகிறார். திருமதி சாரதா சுப்பிரமணியன் அவர்கள் மியூசிக் அண்ட் வீணையில் டிப்ளமா படித்து பல வருடங்களாக நிறைய பேருக்கு பாட்டும் வீணையும் சொல்லி கொடுத்துருக்கா. இவர் நம்ம நாட்டிலையும் வெளிநாடுகள்லையும் பல வருடங்களாக ஆன்மீக சுற்றுலா செஞ்சு வரலாற்று புகழ்பெற்ற பழைய கோவில்களை பற்றி டைரியில் குறிப்பெடுத்து பின்னர் அவைகளை வந்து சுவாரஸ்யமான கட்டுரைகளாக பத்திரிகைகளில் வெளியிட்டுள்ளார். அம்மன் தரிசனம் மேகசின்ல வாராந்திர மற்றும் தீபாவளி மலர்களில் இவருடைய பல கட்டுரைகள் வெளிவந்துள்ளன. பல சித்தர் கோயில்களுக்கும் சென்று அவர்களுடைய மகிமையும் பற்றி பாபாஜி சித்தர் ஆன்மீகம் இதழ்களில் எழுதியுள்ளார். இவருடைய வெளிநாட்டு ஆன்மீகம் பயணங்களில் கம்போடியா, முக்திநாத், கைலாசம், ஸ்ரீலங்கா ஆகியவை மிக முக்கியமானது. மேலும் இவர் ஹோமியோபதியிலும் தேர்ச்சி பெற்றுள்ளார். இவர்களுடைய ஆன்மீக பயண அனுபவங்கள் பற்றியும் ஆன்மீக நிகழ்வுகள் மற்றும் பூஜை வழிபாடு முறைகள் போன்றவற்றை வரப்போகும் வீடியோக்களில் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிற கோவில் வந்து ஒரு வித்தியாசமான அதிசய பாடல் பெற்ற தலமான ஒரு சிவா கோ சிவன் கோவில். பஞ்சவர்ணேஸ்வரர் அப்படின்னு பேர். இந்த சிவனோட திருநாமம். பெரியாண்டவர்னு சொல்கிறா, பெரியாண்டவர்னு ஒரு பேர். கல்யாண சுந்தரேஸ்வரர்னு அவருக்கு ஒரு திருநாமம்.
ம்.
இந்த கோவில் வந்து பழங்காலத்து கோவில், பாடல் பெற்ற தலம். இந்த கோவிலில் பஞ்சவர்ணேஸ்வரர்னு பெயர் காரணம் என்னன்னா, அந்த சிவன் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நாலரை மணி வரைக்கும் அஞ்சு வித வண்ணங்கள் மாறுவார்.
ஓ, அப்படியா?
அஞ்சு வித வண்ணங்கள் மாறுவார். அது வந்து முதல்ல வந்து பார்த்தா நல்லா தாமரை கலரில் இருப்பார். அப்புறம் ஒரு இளஞ்சிவப்பு, அப்புறம் வந்து ஒரு பொண்ணை உருக்கின நிறம், பொண்ணை உருக்கினா என்ன கலர் கிடைக்கும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நவரத்னம் மாதிரி பச்சை, ஒரு எமரால்டு கிரீன் பாலை அந்த பச்சை.
ம்.
அதுக்கப்புறம் லாஸ்ட் அந்த பச்சை நிற்கும். திரும்பி மறுநாள் காலையில் இது மாறும். கண்ணால் நாங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த கோவிலேயே இருந்து அபிஷேகங்கள்லாம் பண்ணி இது அவ்வளவு எங்கள் கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பை வந்து பகவான் எங்களுக்கு ஏற்படுத்தினார்.
ஓ, நீங்களே பார்த்துருக்கீங்களா? இது எங்கே இருக்கு மாமி?
இது கும்பகோணம் தஞ்சாவூருக்கு நடுவில்.
இது
கும்பகோணம் போனாலும் கேப் எடுத்துன்னு போனால் திருநல்லூர் கொண்டு விட்டுருவான்.
ஆ, ஆமாம்.
ஓலா இதெல்லாம் இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது. இல்லை நீங்கள் தஞ்சாவூர் பக்கம் போனீங்கன்னா கூட அங்கேருந்தும் வரத்துக்கு இதுவாகும். முதலே ஃபோன் நம்பர்லாம் இப்போ எல்லா இடத்துலையும் இருக்கே, பண்ணிட்டும் நாங்கள் வரோம்னு சொல்லிட்டோம்னா அபிஷேகத்துக்கு வேணுங்கிறத வாங்கி வச்சிருப்போம்.
ம்
இல்லை நம்ம கூட வாங்கிட்டு போகலாம் பொருட்கள்லாம்.
ம் ம் ம்
அங்கே போய் நம்ம இதை பண்ணினோம் அப்படின்னா ஃபுல்லையும் நம்ம பார்க்கலாம். நாலரை மணி வரைக்கும் பார்க்கலாம். மத்தியானம் அங்கேயே பிரசாதம் விநியோகப்பட்டால் கூட நமக்கு அந்த மதிய இதுக்கும் இது கிடைக்கும்.
ம்
கண்டிப்பாக தரிசிக்க வேண்டிய திருத்தலம் கல்யாண சுந்தரேஸ்வரர்னா கல்யாண கோலத்தில் இந்த பக்கத்தில் சேவை சாதிக்கிறார்.
ஓகே.
மூலஸ்தானத்துலேருந்து தள்ளி கல்யாணம் ரொம்ப தடைப்பட்டு கல்யாணம் ஆகாதவா இந்த கோவிலில் போய் இந்த கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு ஒரு அபிஷேகமோ அர்ச்சனையோ செஞ்சால் கண்டிப்பாக கல்யாணம் கைகூடி வரும்னு நம்பிக்கை.
ம்.
ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இது வந்து
இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கோவில். நிறைய பேர் இதை பற்றி கேள்வியே பட்டிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
இது மாடக்கோவில். யானை புகாத வர வராது இருக்கணும்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக இருக்கும் வாசல், பெரிய பழி போல் யானை பழியெல்லாம் ஏறாது.
ஆ ஆ
ஏன்னா திருநா திருவானைக்காலில் யானை வந்து இது பண்ணத்தால் நிறைய கோயில்களை இந்த மாதிரி அந்த சோழ அரசன் கட்டினான் அப்படின்னு சொல்லுவா. இது ரொம்ப பிரகாரங்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், சிற்பங்கள்லாம் கண்கொள்ளா இதுவாக இருக்கும்.
ம்
ரொம்ப தெய்வீக சூழல். கண்டிப்பாக அங்கே போகிறவா இந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணிட்டும் இந்த பஞ்சலிங்கேஸ்வரர் வர்ண வஜ்ரவர்ணேஸ்வரர் வர்ணம் மாறத்தை கண்ணால் பார்த்து தரிசிச்சுவாங்க.
ம் ரொம்ப சிறப்பான கோயிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்ல இன்ஃபர்மேஷன் மாமி, ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக
Thank you.
கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நமஸ்காரம்.
வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸையும் போடுங்க. நன்றி.